வணக்கம் மக்களே, போரூர் லட்சுமி நகரைச் சேர்ந்த உயர்திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ரெண்டாவது நாள் ஹைவேல அவருடைய மேனுவல் கார் எப்படி ஓட்டுறதுன்னு நம்ம பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்டுவார். ரெண்டாவது நாள் முடிஞ்ச உடனே மூணாவது நாளே அவரால் சிட்டியோட டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். அதுக்கு தான் நம்ம இந்த ரெண்டாவது நாளில் ட்ரைனிங் ஹைவேல கொடுக்குறோம். ஹைவேல கொடுக்கும்போது ஆப்போசிட்டில் வண்டி இருக்காது. அவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 80, 90, 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டுவோம். அவங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிடன்ட் லெவல் வருதோ அந்த அளவுக்கு அவங்க ஸ்பீடு எடுத்து ஓட்டுவாங்க. இன்றைக்கே வந்து ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80, 85, 90 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கார். புரிதலோடு ஓட்டிக்கிட்டு இருக்கார். இதுதான் வந்து அவர் அடுத்த நாள், நாளைக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு வழிவகுக்க போகுது. ஸோ எங்களுடைய பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே தெளிவாக இருக்கும். எங்களுடைய பயிற்சி முடித்தோடனே உங்களால் இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்ட முடியுன்ற கேரண்டி கொடுக்குறோம். இன்றைக்கே இவர் இந்த அளவுக்கு ஓட்டுறாருன்னா இவருடைய ரிசல்ட் ஏழாவது நாள் முடிவில் வேறு லெவலாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.